ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இந்த வீடியோ நாம என்ன பார்க்க போறோம், உலகமே பேசிகிட்டு இருக்கேன் வானக்கரை ரேன்சம் ஆப் பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வரும், அதே சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நாம எப்போ ஒரு புது புது வீடியோலாம் போகிறோமோ அதில் உங்களுக்கு நோட்டீஸ் சொல்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். ஸோ இந்த ரேன்சம்வேர் பற்றி நான் சொல்லுவதால ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சுக்கணும், நம்ம சொல்லி தான் ஆகணும். முதல்ல ரேன்சம்வேர் சொல்கிறதுக்கு முன்னாடி ரேன்சம்னா என்னன்னு சொல்லிடுறேன். இந்த ரேன்சம் அப்படின்னா இப்போ வந்து உங்களோட குழந்தையை கடத்தி வச்சுட்டு காசு கேட்குறாங்க. நீங்கள் அந்த காசு கொடுத்தா தான் உங்களோட குழந்தைய விடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான். ஸோ இதான் ரேன்சம். இது அப்படியே கம்ப்யூட்டரில் தான் ரேன்சம் வேர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் அந்த மாதிரி ரேன்சம் வேர். ஸோ இந்த ரேன்சம் வேர் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட கம்ப்யூட்டர் வந்து லாக் செஞ்சு நம்ம வந்து காசு கொடுத்தா தான் அந்த கம்ப்யூட்டர் நமக்கு அன்லாக் ஆகுமே. ஸோ அது வரைக்கும் நம்ம கம்ப்யூட்டரை ஆக்சஸ் பண்ணவே முடியாது. ஆக்சஸ் பண்ணலாம் அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு ஹவர் காட்டும், ஒரு டைம் காட்டும். இந்த டைமுக்கு வந்து இந்த ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடும். இந்த டைமுக்கு வந்து நீங்கள் வந்து காசு செலுத்தாகணும். இந்த டைம் இருக்கும். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் காசு செலுத்தினா தான் உங்களால் அந்த ஃபைல்ஸ்லாம் ரீகவர் பண்ண முடியும். அப்படி பண்ண முடியல அப்படி நீங்கள் காசு கொடுத்தா அந்த ஃபைல்ஸ் எல்லாமே ஃபுல்லாக போயிடும். ஸோ வேறு ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறது தான். ஸோ இது வந்து மொபைல் அஃபெக்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா அஃபெக்ட் ஆகுங்க, நிஜமாக அஃபெக்ட் ஆகும். எப்படி அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் நினைப்பாங்க, ஸோ நம்ம கம்ப்யூட்டரோட ஃபைல்ஸ் எல்லாம் ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் இந்த கம்ப்யூட்டர்லேருந்து ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் அந்த ரேன்சம்வேர் வந்து நம்மளோட ஃபோனை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரேன்சம்வேரை அழிக்க இன்னும் ஒரு சாஃப்ட்வேரும் கண்டுபிடிக்கல. ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிப்பாங்க கூடிய சீக்கிரத்தில். ஸோ இந்த ரேன்சம்வேர் ஒன்றும் மார்ஸு இல்லை செவ்வாய் கிடைக்குதுன்னு நம்ம உலகத்துக்கு டேரெக்டாக வரல, இல்லை நம்மளே தான் உருவாக்குனது. இது யார் உருவாக்கணும்னு இன்னுமே தெரில. ஆனால் இந்த ரேன்சம்வேர் வந்து ஒரு 10 பேர் வந்து கண்டுபிடிச்சாங்க சொல்லி ஒருத்தர் வந்து வீடியோ பாருங்க. அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டெக்னாலஜி தமிழன்.
நம்ம சேனல் நெக்ஸ்ட் வீடியோ என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரொஜெக்டரை தான் நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்க, சீக்கிரமாக அப்லோட் ஆயிரும்.